காய்ஸ், இப்போ பார்த்துட்டிங்கன்னா நைட்டு பதினொன்றரை மணி ஆகுது. அவினாஷி ஸ்ரீ அன்னபூர்ணாவில் இருக்கோம், திருப்பூர் ஸ்ரீ அன்னபூர்ணாவில் இருக்கோம். இப்போ சார்ஜ் பண்ணிவிட்டு கோயம்புத்தூர் போய் டாப் அப் பண்ணிவிட்டு நவக்கரை போயிட்டு ஏ டு பியில் வெஹிக்கிளை சார்ஜிங் கனெக்ட் பண்ணி விட்டுட்டு அங்கே ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஸ்னாப் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். ஸ்னாப் இல்லை, நேப். வண்டி அங்கே சார்ஜ் ஏறுது, உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அப்படியே இங்கே வந்து படுக்கையை போட்டாச்சு ஜம்முன்னு. இப்போ மாம்ஸ் படுத்துட்டாரு. அடுத்து நாமளும் அப்படியே அப்படியே பேக்கில் தலையை வச்சு அப்படியே படுக்க வேண்டியது தான். மணி ரெண்டு ஐம்பத்தஞ்சு ஆகுது. ஆறு மணிக்கு கிளம்புற பிளான் பண்ணியிருக்கோம். எல்லாமே பிளான் படி போயிட்டுருக்குது. இன்றைக்கி நவம்பர் பதிமூணு காலையில் ஒரு ஆறு இருபது இருக்கும். சிக்ஸ் தேர்ட்டி கிளம்புறக்கு பிளான் பண்ணியிருக்கோம். வண்டி நைட்டே வந்து எயிட்டி பர்சன்ட் ஆயிடுச்சு. இருந்தாலும் அங்கே வந்து அந்த சேர் போட்டிருக்க இடத்துல ஒரு பத்து நிமிஷம், ஒரு மூணு மணி நேரம் பக்கம் தூங்கிட்டோம். இன்னி வந்து போகிறப்பெல்லாம் போகிற ஏத்தர் ஷோரூம்ஸ் எல்லாத்துலேயும் வந்து அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்க வேண்டியது தான். நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டாப் வந்துட்டு இங்கேருந்து முப்பது கிலோமீட்டர். இப்போ நவக்கரையிலேருந்து கிளம்பி நம்மளுக்கு வந்து முப்பது கிலோமீட்டர். எப்படியும் ஒரு டீயெல்லாம் குடிச்சிட்டு போகிறதுக்கு இன்னொரு ஒரு மணி நேரம் ஆயிரும். செவன் தேர்ட்டி பக்கம் ஆயிரும். தமிழ்நாடை கிராஸ் பண்ண போகிறோம். அடுத்த ரெண்டு வாரத்துக்கு அவுட் ஆஃப் தமிழ்நாடு தான். நம்மள் கேரளா வெல்கம்ஸ் அஸ். கேரளா நம்மளை வரவேற்கிறது. நவகரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு எயிட் டு நைன் கிலோமீட்டர்ஸில் ஒரு ஒரு பிரேக் ட்ராவல் லாஞ்சில் படி is there. Coffee சொல்லியிருக்கு. காஃபி குடிச்சிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஜம்முன்னு இருக்கிற கிளைமேட்டுக்கு சக்கரமே ஸ்ட்ராங்காக ஒரு கும்முன்னு ஒரு காஃபி காஃபி குடிச்சிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு ஏற்ற எடுத்துகிட்டு கிளம்பிட்டே இருக்க வேண்டியதுதான். நைன் டென் பாத்ரூம் நீட்டாக இருக்கும். A to Z. Hey guys, travel லாஞ்சில் காலை கடன்லாம் முடிச்சுட்டு அப்படியே பாலக்காடுக்குள்ளே கிளம்பியாச்சு. இனி பாலக்காடு, அப்படியே மலப்புரம், கேலிக்கட், கண்ணூர், காசர்கோட், மங்களூர்.
ஹாய் காய்ஸ், கிட்ட வாங்கண்ணா. பாலக்காடுக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. இங்கே ஒரு பத்து நிமிஷம் சார்ஜ் பண்ணோம்னா அடுத்த ஒரு இடத்துக்கு போகணும். அங்கே போய் சார்ஜ் பண்ணிவிட்டு நம்ம ஈஸியாக மலப்புரம் போயிடலாம். இது ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் டாப் அப் மட்டும்தான். என்னோடய பிளான் படி நான் இங்கே தான் சார்ஜ் போட்டிருக்கணும். ஆனால் யாரோ ஒரு ஹீரோ விடாக்காரங்க போட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இப்போ அடுத்து வந்துட்டு நம்ம எங்கே போகலான்னு பிளான் பண்ணணும். சுவாதி ஆற்காடு வந்துட்டு பெருந்தல் மன்னா மன்னார்காடு ரூட்டு. ஸோ அது நம்மளுக்கு சம்மந்தம் இல்லாத ஏரியா. ஸோ அதனால் நம்ம வந்துட்டு மைக்ரோ சிஸ்டம்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் பெருங்கோடு போட்டோம்னா அங்கே ஃபில் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக மலப்புரம் போயிடலாம். ஸோ டைமும் கொஞ்சம் நம்மளுக்கு சேவ் ஆகும். இது ஏதோ சுற்று ரூட்டு காட்டுது. சரி ஓகே, இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கூல். இந்த வழியாகவும் போகலாம், பார்ப்போம். தெரியுதுன்னு சொல்லுங்கள், தெரியுதுன்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி ஒரு வழியாக வந்தாச்சு. ஊ தம்பி இன்னும் பதிமூணு பர்சன்டேஜ் இருக்கிறான்.
தம்பி, எங்கடா போய் குளிக்கிறது?
என்ன மாமா எங்கே போய் குளிக்கிறதா?
எங்கே போய் குளிக்கிறது? குளிக்கிறது எல்லாமே ஆ
நாளைக்கு கோவா போய் தான் மாமா. இன்னைக்கு இப்படியே தான், இதே தான் ட்ரெஸ்ஸு, அவ்வளோதான். நாளைக்கு போய் பார்த்துக்கலாம்.
ஓகே ஓகே சூப்பர்.
ம் ஐ வண்டி சார்ஜ் ஏறிடுச்சு. இன்னைக்கு கிளம்புறதுக்கான நேரம் எழுபத்தேழு ஏறி இருக்குது. ஒரு எழுபத்தெட்டு ஏறிச்சுனாலே போதும். அடுத்த ஸ்டாப் வந்து நாற்பது கிலோமீட்டர் தான். பெருந்தல்மன்னா ஏத்தர் ஷோரூமு. சும்மா ஒரு டென் மினிட்ஸ் டாப் அப்காக தான் நிப்பாட்டுறேன். மெயின் சார்ஜிங் வந்து நம்மளுக்கு மலப்புரம் தான். பெருந்தல்மன்னாவில் நிப்பாட்டி ஒரு பத்து நிமிஷம் சார்ஜ் போட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிறனா ஆகிட்டு அங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு மலப்புரம் ஷோரூம். அங்கே போய் ஒரு எயிட்டி பண்ணோம்னா அடுத்து கேலிக்கட்டுக்குள்ளே ரீச் ஆயிடலாம். ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்குள்ளே கேலிக்கட் போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ஒரு செல்ஃபி ஆட் பண்ணுவேன். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் பேர் மணிகண்டன், புஞ்சப்படம். நான் first first Goa long drive போனப்போ அவர் தான் எனக்கு அந்த ஹெல்ப்பே பண்ணார். அங்கே இருக்க அவர் கடை. நான் அங்கே வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஆனால் இங்கே வாங்க போதும். நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அப்போ வந்து என் வண்டி ட்ரை. அவர் மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணலைன்னா கோவா ரைடு அதோடு நான் திருப்பியிருப்பேன். இப்போ பார்த்து அண்ணாக்கு ஒரு சந்தோஷம். என்னை பார்த்தோன்னே ஓரளவுக்கு அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாரு. சொல்லி அப்புறம் பேசி அப்புறம் நம்பர் மறுபடியும் கொடுத்துட்டு அண்ணாட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு வந்தேன். இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி இருக்காங்க. கம்பல்சரி நீங்கள் பார்ப்பீங்க. நான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த எல்லாத்தையும் போகிற வழியில் நான் ரீகால் பண்ணிகிட்டே தான் போக போகிறேன். பாய். ஆக்சுவலாக பெருந்தல்மன்னால வந்துட்டு அன்எக்ஸ்பெக்டடாக என்னோடய ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ணினேன். அவர் மலப்புரம் ஷோரூமில் இருந்தார். இப்போ இங்கே த்ரீ மந்த்ஸ் ஒர்க் பண்ணுறாராமா. ஸோ அவரை பார்த்துட்டு அப்புறம் அவர் ஜிஎம் இன்ட்ரோ கொடுத்தாரு. ஜிஎம் கூட கொஞ்ச நேரம் பேசிவிட்டு இப்போ இங்கே சார்ஜ் பண்ணிவிட்டு மலப்புரம் கிளம்பிட்டேன். பத்து நிமிஷம் டாப்பாக பிளான் பண்ணது கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு.
மலப்புரம் வந்தாச்சு. மலப்புரம் வந்து சார்ஜ் போட்டுட்டு அப்படியே நான் இப்போது அடுத்து கேலிக்கட் கிளம்பியாச்சு. நீ கேலிக்கட் போய் சார்ஜ் போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். சிட்டுக்குருவியாட பறந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான். பாலடை பாயாசம் பார்த்தாலே நிப்பாட்டிடுவேன். சுட சுட தேனாட்டை. கேலிக்கட் வந்தாச்சு. மணி இப்போது ஒன்றரை மணி. ஆஸ் பர் பிளான் படியே வந்துட்டேன். பிளான் படி விட அரை மணி நேரம் முன்னாடியே வந்திருக்கிறேன். இப்போ ரமணத்துக்கரா ஹைவே பாலத்துக்கிட்டே இருக்கிறேன். இங்கேருந்து அடுத்து அப்படியே கேரளா தாண்டி ஒரு ஏரியா இருக்குது, கேலிக்கட் தாண்டி முப்பது கிலோமீட்ரு. அங்கே போய் சார்ஜ் போட்டுட்டு ஹே காய்ஸ், இப்போ வந்து வண்டி சார்ஜ் ஏறிடுச்சு. அடுத்து வந்துட்டு யா சிக்ஸ்டி ஆகிடுச்சு. இதுவே வந்துட்டு போதும். நெக்ஸ்ட்டு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸில் எலத்தூர்னு ஒன்று இருக்குது. ஸோ அங்கே வந்து திரும்ப சார்ஜ் பண்ணிவிட்டு அடுத்து எலத்தூருக்கு அப்புறம் தலச்சேரி, அங்கே போய் சார்ஜ் பண்ணிவிட்டு நம்ம கண்ணூர். ஒன்ஸ் கண்ணூர் ரீச் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் மங்களூர் வந்துட்டு எட்டி பிடிச்ச மாதிரி ஈஸியாக போய்க்கலாம். ஆக்சுவலாக நான் வந்து ரெண்டு மணிக்கு கேலிக்கட் தான் வரணும்னு சொன்னேன். ஆனால் நான் ரெண்டு மணிக்கு கேலிக்கட்டே தாண்டிட்டேன். தாண்டி இப்போது ஏலத்தூர்னு ஒரு ஏரியா வந்தாச்சு. இங்கேருந்து அடுத்து நீ வடக்காரா, வடக்காராக்கு அப்புறம் கண்ணூர், கண்ணூருக்கு அப்புறம் காசர்கோட், மங்களூர். இன்னொரு ரெண்டு மூணு சார்ஜ் தான். ஆஸ் பர் பிளான் படி எட்டு மணி ஒம்பது மணிக்குள்ளே மங்களூர் ரீச் ஆயிடுவேன். எலத்தூர்லேருந்து வடக்காரா வந்து ஆல்ரெடி இருக்கிற அந்தல இருக்க ஒரு சார்ஜர் சரியாக ஒர்க் ஆகலை. அஞ்சு பர்சன்ட் ஏறிட்டு கரண்ட் ஏதோ போயிடுச்சு. ஸோ அங்கேருந்து வந்து இப்போ அடுத்த ஒரு சார்ஜர், இது பைபாஸ் எக்ஸிட்டு. ஸோ அங்கே வந்தாச்சு. வந்து சார்ஜ் போட்டு டீ பப்னு ஒரு கடையில் டீ குடிக்க வந்திருக்கோம்.
யார் ஒன்று இவ்வளோ நேரம் ஆகுதுங்கிறது? நம்ம ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துட்டோம். அப்புறம் எப்படி நம்ம பண்ணுறது?
ஆமாண்ணா, கேலிக்கட் ரெண்டு மணிக்கு வந்துட்டோம்.
ஆ.
ஆனால் கேலிக்கட்லேருந்து கண்ணூர் வெறும் நூறு கிலோமீட்ரு. எல்லாராச்சு அஞ்சு மணி நேரம்.
ம்.
டிராஃபிக் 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 செஞ்சு விட்டுருச்சு. ஸோ பிளானில் என்ன சின்ன சேஞ்சுனா கண்ணூர் டு மா மங்களூர் வந்துட்டு நூற்றி நாற்பது கிலோமீட்டர். நாங்கள் அவ்வளோ தூரம் போகல. காசர்கோடு தொண்ணூறு கிலோமீட்டர். அதோட ஸ்டே பண்ணிவிட்டு, ஏன்னா நேற்று வெறும் மூணு மணி நேரம் தான் தூங்கணும். ஸோ வந்து காசர்கோடோட ஸ்டே பண்ணிவிட்டு ஒரு ஆறு காலையில் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு எந்திரிச்சு கிளம்பிக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். காசர்கோடு வந்துட்டோம். மணி பன்னெண்டு. ஷோரூம் இன்னும் போகணும். இங்கே ஒரு சார்ஜரில் வந்து ஒதுங்கிட்டோம். சொல்லப்போனால் இங்கே சார்ஜ் பண்ணவே தேவையில்லை. இங்கே வந்து ஒதுங்கிட்டு மழையிலேருந்து தப்பிச்சிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு வீடியோவில் தெரியாது, ஆனால் சவுண்டு கேட்குன்னு நினைக்கிறேன். இதோ ஜல ஜல ஜ ஜலான். காய்ஸ், ஒரு வழியாக மழையிலலாம் நனைஞ்சு பிடிச்சி அப்படி இப்படின்னு பண்ணி இப்போ ஏத்தர் ஸ்பேஸ் காசர்கோடு வந்துட்டு கிரிட்ஸ் ரெண்டையும் கலெக்ட் பண்ணிவிட்டு ஸ்லோ சார்ஜிங் போட்டு விட்டாச்சு. அப்புறம் பக்கத்தில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் இருக்குது, அங்கே வந்துட்டு போய் ஸ்டே பண்ணுறக்கும் பிளான் பண்ணிட்டோம். ஸோ ப்ளே பிளான் பண்ணிட்டு ஒரு செவன் ஓ கிளாக் மார்னிங் வந்து வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். Ather space Kasaragod night around ஒரு ஒன் ஏஎம். ஸோ மார்னிங் எந்திரிச்சு we are going to start ride to Mangalore. ஆக்சுவலாக இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்க பில்டிங். டென்டிங் அடித்தாச்சு. ஏத்த ஷோரூம் ஏத்தர் ஸ்பேஸ் காசர்கோடு அங்கே இருக்குது.